Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான க்ரீமியான ஆஃப்கானி எக் கறி செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு க்ளீனான கடாயில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்க்கலாம். டேஸ்ட் நம்ம ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். நான் வந்து எண்ணெய் தான் சேர்க்குறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதில் ஒரு வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுருக்கு, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக வந்து உப்பு வந்து சேர்த்துப்போம். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ ஒரு நாலு பச்சை மிளகாவை எடுத்து கீரி வந்து வச்சிருக்கு, அதை சேர்த்துப்போம். இந்த ரெசிபிக்கு நம்ம காரத்துக்கு பச்சை மிளகாவும் மிளகுத்தூள் காரம் மட்டும்தான். ஸோ பாதி சேர்த்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுவோம். இப்போ இது கூடயே வந்து கட் பண்ணி வச்சிருக்கிற இஞ்சி, ஒரு பத்து பன்னெண்டு பல் போல் பூண்டு, கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்பு. நம்ம முந்திரி பருப்பு இந்த ரெசிபிக்கு சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லா க்ரீமியாக சூப்பராக வந்துருக்கும். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ வந்து எடுத்து வச்சிடலாம். நம்ம அந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி அரைக்கும் போது இந்த கிரேவி நல்லா திக்காக க்ரீமியாக வந்துருக்கும். டேஸ்ட் நல்லா ரிச்சாக வந்துருக்கும். இப்போ எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இது நல்லாவே வந்து ஆறி வரட்டும். ஆறுனதுக்கப்புறம் வந்து அரைச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிறது ஆறுறதுக்குள்ளே அதே கடாயில் இன்னும் ஒரு சொட்டு போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலு முட்டையை வந்து அவிச்சு வந்து வச்சுருக்கிறேன். இதை வந்து கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அதை மாதிரி கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஃபுல் முட்டையாக வந்து சேர்க்குறேன். நான் இந்த மாதிரி வந்து லைட் லைட்டாக கீரி வந்து விட்டுக்கிறேன். இது வந்து சேர்த்துடலாம். நீங்கள் வந்து பாதியாக கூட கட் பண்ணி கூட போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்தாச்சு. இப்போ இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுடுவோம். அந்த முட்டை வந்து அந்த மிளகுத்தூள் அப்புறம் அந்த மஞ்சள் தூளோட நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகி வரட்டும். நம்ம இந்த மாதிரி முட்டையை வந்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணி போடும் போது டேஸ்ட் நல்லா சூப்பராக வந்துருக்கும். முட்டை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வந்து முட்டையை வந்து கீரி போட்டிருக்கனால வெடிக்காது. நீங்கள் முட்டையை வந்து டேரெக்டாக அப்படியே சேர்த்துறாதீங்க. ஃபுல் முட்டையை சேர்க்கறதுனால வெடிக்கும். நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரட்டும். அந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா பரட்டி பரட்டி போட்டுக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிட்டு சைடில் நல்லா வந்து செவந்து வந்து வர ஆரம்பிச்சிட்டு நல்லா வாசமாக வந்துருக்கும். நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சேர்த்துக்கோங்க. செம்ம சூப்பராக வந்துருக்கும். அப்படியே முட்டையை சாப்பிடலாம், அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வந்து வச்சிடலாம். உரமாக இருக்கட்டும், ஃபைனலாக வந்து சேர்த்துப்போம். இது அப்படியே இருக்கட்டும், ஃபைனலாக சேர்த்துப்போம். இது ஆறுறதுக்குள்ள நம்ம வதக்கி வச்சிருக்கிறது நல்லா ஆறி வந்து வரட்டும். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்கிறது எல்லாமே நல்லா வந்து ஆறி வந்து வந்துட்டு இப்போ இதை ஒரு க்ளீனான மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம்.
இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வந்து எடுத்துடுவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்ம கொர கொரப்பாக அரைச்சி வந்து எடுத்துட்டோம். இது கூட வந்து ஒரு கப் அளவுக்கு கொத்தமல்லியில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த ஃபைன் பேஸ்ட்டை அரைச்சி வந்து எடுத்துருவோம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா நம்ம அரைச்சி வந்து எடுத்துட்டோம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம முட்டையை வந்து ஃப்ரை பண்ணி வச்சிருக்க அதே கடாயில் இன்னும் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய் பேஸ்ட்டை வந்து இதை வந்து சேர்த்துடலாம். இப்போ சேர்த்தாச்சு. ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து வதக்கி வந்து விட்டுடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்து வந்திருக்கு. நல்லா வந்து வெங்காயம் எல்லாம் சுருண்டு வந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ இது கூட வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபிக்கு வந்து நிறைய மசாலாலாம் சேர்க்க தேவையில்லை. இது கூடவே வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துப்போம். நம்ம தயிர் சேர்க்க இன்னுமே நல்லா க்ரீமே டேஸ்ட்டாக வந்துருக்கும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் க்ரீம் இருந்துச்சுன்னா ஃப்ரெஷ் க்ரீம் கூட சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா தயிர் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இந்த மிக்ஸி ஜாரே அரைச்சிட்டு வந்து நான் வந்து சேர்க்குறேன். கொஞ்சமாக இருந்தால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாமே வந்து கரெக்டாக வந்துருக்கு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த எக்கை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்தாச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். ஸ்டவ் வந்து நல்லா லோ ஃப்ளேம்லேயே வந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. ஸ்டவ்வில் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கலந்துருக்கும். அந்த அளவுக்கு நல்லா வந்து கெட்டியாக க்ரீமியாக வந்து வந்திருக்கு. எனக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்ல க்ரீமியான ஆஃப்கானி எக் கறி ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செம்ம சூப்பராக வந்துருக்கும். நீங்கள் இப்படி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் எக் வச்சு நிறைய ரெசிபி போட்டிருக்கோம். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.